இன்றைய மன்னா ஏசாயா அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஏசாயா அறுபது இருபது. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதுமில்லை, உன் சந்திரன் மறைவதுமில்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போ. இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் உங்கள் துக்க நாட்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வர விரும்புகிறார். நீங்கள் துக்கத்தோடையே இருப்பது கர்த்தருடைய சித்தம் அல்ல. உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவதற்கு தான் இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். இந்த வார்த்தை சொல்லுகிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஒருவேளை நீங்க ஒரு கேள்வியோட இருக்கலாம், எப்பொழுது என் துக்கத்துக்கு ஒரு முடிவு வரும்? கர்த்தர் என் துக்கத்தை எப்பொழுது சந்தோஷமாய் மாற்றுவார்? நான் எப்பொழுது உண்மையாகவே சந்தோஷமாய் இருக்க முடியும்? ஆகவே உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை சொல்கிறேன், உன் துக்க நாட்களை நான் முடிவுக்கு கொண்டு வருவேன். கர்த்தராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அன்னாளை குறித்து வேதத்துல பார்க்கிறோம், நான் மனக்கிலேசமுள்ள ஸ்திரீன்னு சொல்றாங்க. நான் துக்கத்தோடு இருக்கிறேன்னு சொன்னாங்க. இவ்வளோ நேரம் நான் துயரத்தோடு ஜெபித்தேன்னாங்க. கர்த்தர் அன்னாளுடைய துக்கத்தை மாற்றினார், அன்னாளுடைய சஞ்சலத்தை மாற்றினார். இந்த தேவன் உங்களுடைய துக்கத்தை மாற்றுவார். உங்கள் துக்கத்துக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறார். உங்களை சந்தோஷிப்பிக்க போகிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. எங்களுடைய துக்க நாட்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிறக்காக நன்றி. யாரெல்லாம் அநேக வருஷங்களாய் துக்கத்திலேயே கடந்து வராங்களோ அவங்கள ஆண்டவரே சந்தோஷப்படுத்துவீராக. நீர் ஒருவரே சந்தோஷிப்பிக்க முடியும். நீர் ஒருவரே அவங்களுக்கு ஒரு நன்மையை கொண்டு வர முடியும். நீர் ஒருவரே அவங்களை மகிழ பண்ண முடியும். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. ஆசீர்வதி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.